ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இதுவரை நடந்த எல்லாவற்றையும் மறந்துவிட்டு உன் கவலைகள் கண்ணீர்கள் என்பதை எல்லாம் அடியோடு துறந்துவிட்டு மனதை வெறுமையாக வைத்து கொண்டு இந்த அப்பா கூறுவதை இறுதி வரை அமைதியாக கேள். உன் தலையெழுத்து மாறுவதை நீயே உணர்வாய். ஆம் தங்கமே, மாற்றங்கள் சர்வ நிச்சயமாக ஏற்பட போகிறது. அதற்கு உன் மனதை தயார்படுத்திக்கொள். எப்பொழுது என் மீது பாரங்களை முழுவதுமாக செலுத்தி உண்மையான பக்தியினை செலுத்தி விட்டாயோ அப்பொழுதே உன்னை என் பிள்ளையாக நான் ஏற்றுக்கொண்டேன். உன் மீது அளவு கடந்த பாசத்தை செலுத்திவிட்டேன். நீயும் என்னை சரணடைந்த நாள் முதலே நான் சொல்லும் சொற்கள் படிதான் நடந்து கொண்டும் இருக்கிறாய். சிவனே சிவனே என்று எப்பொழுதும் என்னை தான் சுற்றி கொண்டிருக்கிறாய். ஆனால் இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் எனது விருப்பத்திற்கு மாறாக மாறியது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல நீயும் நடந்து கொண்டாய். மாறிக்கொண்டே இருந்த உன் மனநிலையால் பல காரியங்களை என் விருப்பத்திற்கு மாறாக நீ செய்தாய். ஆனால் அதன் முழு பொறுப்பும் நீ இல்லை என்பதும் எனக்கு தெரியும். உன்னுடைய காலமும் நேரமும் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருந்தது. மனம் போன போக்கில் நீ போய்க்கொண்டிருந்தாய். ஆனால் ஒன்றை புரிந்து கொள். ஒரு முறை என்னை சிவனே என்று அழைத்து என் பாதங்களில் சரணாகதி அடைந்து விட்டால் நீயே நினைத்தாலும் என்னை விட்டு விலகிச் செல்ல முடியாது. எனது பிடியில் இருந்து என் பிள்ளைகள் ஒருபோதும் தவறான வழியில் செல்ல முடியாது. அதற்கு நான் ஒருபோதும் அனுமதிக்கவும் மாட்டேன். உன்னை பலமுறை சரியான பாதையில் வழிநடத்தி சென்றுள்ளேன். பலமுறை விபத்துகளிலிருந்து சரியான நேரத்தில் காத்திருக்கின்றேன். இதோ இப்பொழுதும் கூட உன்னை தேடி வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறேன். என்னை நிராகரித்து விடாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். எப்பொழுதும் கைவிட நினைக்க மாட்டேன். மனதில் ஏற்பட்ட குழப்பம், சலனம், இதனால் பலமுறை பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்து கொண்டிருக்கிறேன். இதுவரை நீ கடந்து வந்த பாதையில் எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக அனுபவித்து விட்டாய். ஒரு முடிவில்லாமல், கடிவாளமில்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
உன்னை வழிநடத்தி அழைத்துச் செல்ல நான் எப்பொழுதும் இருக்கிறேன் என்று கூறியிருக்கிறேன் அல்லவா? அப்படிதான் இந்த இக்கட்டான சூழ்நிலையில் உன் கரங்களை நான் இறுக பற்றி கொண்டுள்ளேன். என்னை மீறி நீ ஒரு அடி கூட நகர முடியாது. நீ இதுவரை எத்தனை கஷ்டங்களை அனுபவித்து இருந்தாலும், எத்தனை நம்பிக்கை துரோகங்கள், ஏமாற்றங்கள், புறக்கணிப்புகள் என்று ரணப்பட்டிருந்தாலும், எத்தனை இழப்புகளை பார்த்திருந்தாலும் அத்தனையையும் இன்றோடு மறந்துவிடு. இதுவரை நீ கடந்து வந்த பாதைகளை எல்லாம் மறந்துவிடு. எல்லாம் சுகமாகும். நான் சுகமாக்கி தருவேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.